இதோ இந்த ஆள் ஒரு இன்டிஃப்ரெண்டான ஆளுங்க. எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் அப்படின்னா இவனுக்கு ஹெல்ப் அப்படின்னால என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இவன் டிஃப்ரெண்டான ஆளு. இவன் ஒரு லிஃப்ட்ல ஏறிக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பொண்ணு இவனுக்கு ஆப்போசிட்ல வர்றா. அவன் நிறுத்து நிறுத்துன்னு சொல்றா. பட் இருந்தாலும் இவன் அந்த லிஃப்ட் ஆஃப் பண்ணாம இவன் பாட்டுக்கு போயிடுறான். இதுக்கப்புறமா அவன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்பா ஒரு குட்டி பொண்ணு பலூன் விட்டுக்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு அந்த பலூனை மிஸ் பண்ணதும் இவன் பலூனை பிடிச்சி தர தூரத்துல தான் இருக்கான். பட் இருந்தாலும் அந்த பலூனை பிடிச்சி அந்த பொண்ணுக்கு தர மாட்டான். அடுத்ததா வேலைக்கு யாராவது வாலண்டியரா வரீங்களான்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். அதை பார்த்து கண்டுக்காத மாதிரி போயிடுவான். கடைசியா ஒரு சிக்னலை கிராஸ் பண்ணலான்னு போய் நிக்கிறான். இவன் பக்கத்துல ஒரு பாட்டி வந்து இவனோட கையை பிடிச்சி நிக்கிறாங்க. அந்த சிக்னலை கிராஸ் பண்ணும்போது அந்த பாட்டியோட தான் கிராஸ் பண்றான். ரோடை ஃபுல்லா கிராஸ் பண்றதுக்கு முன்னாடியே சிக்னல் ஆஃப் ஆயிருது. இவன் என்ன பண்றான் அப்படின்னா சிக்னல்ல அப்படியே நின்னுறான். இவன் சிக்னல் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு நேரா ஒரு கார் ரொம்ப ஸ்பீடா வந்துகிட்டு இருக்கும். இது தெரியாம இவன் சிக்னல் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். எப்படியோ அந்த காரோட ஆக்சிடென்ட்ல இருந்து இவன் தப்பிச்சிடறான். ரோடு கிராஸ் பண்ணதும் அந்த பாட்டி இவங்கிட்ட thanks சொல்லிட்டு போறாங்க. இதனால அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட லைஃப்ல உதவிங்கிறத வாலண்டியரா பண்ணணும் அப்படின்னு அற்புதமா சொல்லியிருக்கு.